நாட்டில் தொடர் மழை ஆரம்பம். இன்னும் மழையில் நனைவது ஏன்? பெண்களே உங்களுக்காக பெண்களுக்கு ஏற்ற வகையில் பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட மழை அங்கி எங்களிடம் மாத்திரமே. மிக சொற்ப கையிருப்புகள் உங்கள் வீடுகளுக்கு விரைவாக விநியோகிக்கப்படும். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்பது ஒன்று நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு இரண்டு.
கடிவாள நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் இலங்கையிலே வந்து ஜனநாயக உரிமையை மக்கள் நிறைவேற்றுகின்ற நாள் மிக முக்கியமான நாள். அதாவது வந்து பாராளுமன்ற தேர்தல் இன்றைய தினம் ஆரம்பமாக இருக்கின்றது. தற்போது ஏழு மணிக்கு வாக்குப்பதிவுகள் ஆரம்பமாகி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக இன்றைய நாள் வந்து இலங்கை மக்கள் தங்களுடைய ஜனநாயக உரிமையை நிறைவேற்றி தங்களுடைய பிரதிநிதிகளை பாராளுமன்றம் அனுப்புகின்ற நாள். இந்த பாராளுமன்ற வாக்குப்பதிவின் ஊடாக நூற்றி தொண்ணூற்றி ஆறு பேர் நேரடியாகவும் மீதி இருபத்தி ஒன்பது பேர் அதன் மூலமாக வருகின்ற வாக்குகளின் எண்ணிக்கையின் அடிப்படையில் தேசிய பட்டியல் ஊடாகவும் பாராளுமன்றம் செல்கின்ற நாள். ஆகவே இன்றைய தினம் மக்கள் தங்களுடைய வாக்குரிமையை நிறைவேற்றுவதற்கான ஒரு உரிமையை நிறைவேற்றுவதற்கான கடமையை நிறைவேற்றுவதற்கான நாளாக இருக்கிறது. குறிப்பாக இலங்கையில பார்க்கின்ற போது பாரிய அளவு எந்த ஒரு வன்முறை சம்பவங்களும் நடைபெறாத சிறிய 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 சட்ட முரல்கள் தான் இடம்பெற்றுகின்றன. அந்த வகையிலே மிக அமைதியான முறையிலே இதுவரையும் தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. காலை ஏழு மணிக்கு வாக்குப்பதிவுகள் ஆரம்பமாகி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இலங்கையை பொறுத்தளவிலே ஒரு கோடி எழுபத்தி ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு பேர் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருக்கிறார்கள் இலங்கை பூராகவும். அதேபோல் பதிமூவாயிரத்தி நானூற்றி இருபத்தோரு வாக்களிப்பு நிலையங்களிலே வாக்குப்பதிவுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக வந்து வாக்காளர்கள், அதாவது மக்கள் தங்களுடைய வாக்குகளை பதிவு செய்ய செல்கின்ற போது செல்லுபடியாகின்ற கடவுச்சீட்டு அல்லது சாரதி அனுமதி பத்திரம் அல்லது ஆளடையாள அட்டையை உறுதிப்படுகின்ற உறுதிப்படுத்துகின்ற ஐடென்டி கார்டை கொண்டு செல்ல வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்திருக்கின்றது தொடர்ச்சியாக. அதே போல் மக்கள் வன்முறை சம்பவம், அதாவது தேர்தல் வாக்குப்பதிவை வாக்கினை பதிவு செய்துவிட்டு வந்து வெளியில் ஒன்று கூடுவதோ இல்லை வேறு பொது இடங்களில் ஒன்று கூடுவது வந்து தடை செய்யப்பட்டதாக தேர்தல் ஆணைக்குழு தொடர்ச்சியாக அறிவித்திருக்கின்றது. ஆகவே வந்து அமைதியான முறையில் தேர்தல் நடைபெறுவதற்கு மக்கள் தங்களுடைய ஒத்துழைப்புகளை வழங்குமாறும் தேர்தல் ஆணைக்குழு தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்தது, மக்களை கேட்டுக்கொண்டது. அந்த தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவருடைய குரல் பதிவினை கூட நாங்கள் நேற்றைய தினம் நமது கடிவாளம் செய்தி ஒளிபரப்பியிருந்தோம். நீங்கள் நேற்று தினம் அதை பார்க்கக்கூடிய இருக்கும். என்ன மாதிரி மக்கள் செயற்பட வேண்டும் என்பதை, என்ன மாதிரி மக்கள் வாக்குப்பதிவினை செய்ய வேண்டும் என்றும் அவர் தெளிவாக கூறியிருந்தார். குறிப்பாக பார்க்கின்ற போது தொண்ணூறாயிரத்துக்கும் அதிகமான போலீசார், முப்படையினர், விசேட அதிரடிப்படையினர் வந்து பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டுப்படுத்திருப்பதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்திருக்கின்றது. இலங்கை பூராகவும் வந்து அரசியல் கட்சிகள் சார்பாக ஐயாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நான்கு பேர் போட்டியிடுகின்றனர். அதே போல் சுயேட்சை வேட்பாளர்களாக மூவாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் போட்டியிடுகின்றனர். இந்த முறை நாங்கள் கட அதாவது வந்து வாக்குப்பதிவு சீட்டினை பார்க்கின்ற போது இந்த முறை இரு மாவட்டங்களை தவிர ஏனைய மாவட்டங்களிலே வந்து கட்சி, அதாவது ஒரு வாக்குச்சீட்டில் வந்து இரு நிரல்களுக்கு வந்து கட்சிகளுடைய பெயர் பொறிக்கப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. ஆகவே வந்து இந்த ஒரு வித்தியாசமான முதன் முறையாக வித்தியாசமான முறையில் இந்த தேர்தல் புள்ளடி இருக்கின்ற சீட்டு வந்து இருப்பதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்திருக்கின்றது. ஆகவே வந்து கட்சியினுடைய பேர், நம்பர், அதாவது அவர்களோட அந்த கட்சியினுடைய சின்னம் இருக்கும். அதற்கு அங்காலே வந்து புள்ளடியிட்டு கீழே வந்து அந்த கட்சிக்கு ஒரு கட்சிக்கு மட்டும் புள்ளடி இருக்கும். அதுக்கு மேலதிகமாக சுயேட்சை குழுக்களுக்கோ வேறு கட்சி ரெண்டு மூன்று புள்ளடிகள் போடுகின்ற போது அது வந்து நிராகரிக்கப்படுகின்ற வாக்காக மாறும். ஆகவே வந்து ஒரு அங்கே மேலே இரு நிரல்கள் இருக்கின்றது. ஒரு கட்சியை ஓ சுயேட்சை குழுவை நீங்கள் உங்களுக்கு பிடி விருப்பமானதை தெரிவு செய்துவிட்டு இல்லை உங்களுடைய உரிமையை நிறைவேற்றிவிட்டு கீழே வந்து நீங்கள் பார்க்கின்ற போது குறிப்பாக ஒன்பது பேர் யாழ்ப்பாணத்தில் இருந்தால் ஒன்பது பேர் போட்டியிடுவதாக இருந்தால் அதில் ஒன்பது விருப்பிலக்கங்கள் இருக்கும். அதிலே நீங்கள் விரும்பி ஒருவரை தெரிவு செய்யலாம், இல்லை இருவரை தெரிவு செய்யலாம், இல்லை மூவருக்கு நேர், அதாவது கீழே இருக்கும் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எட்டு ஒன்பது, அதில் அந்த இலக்கங்களுக்கு மேலே புள்ளடியிட வேண்டும். மேல் இலக்கங்களுக்கு மேலே புள்ளடியிட வேண்டும். அதை வந்து புள்ளடியிட்டு அது விரும்பின ஒருவருக்கு புள்ளடிடலாம், இல்லை இருவருக்கு புள்ளடிடலாம், இல்லை மூவருக்கு புள்ளடிடலாம். மூன்று பேர் மூன்று இலக்கங்களுக்கு மேலதிகமாக புள்ளடிடுகின்ற போதும் அந்த வாக்குச்சீட்டு வந்து முற்றுமுழுதாக நிராகரிக்கப்படும் எனவும் தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்திருக்கின்றது. யாழ் மாவட்டத்தை பார்க்கின்ற போது தற்போது வந்து யாழ்ப்பாணத்தின் சில பகுதிகளிலே மழைவீழ்ச்சி பதிவாகி கொண்டிருக்கின்றது. எனினும் மக்கள் எனினும் மக்கள் தங்களுடைய வாக்கினை பதிவு செய்வதற்கு சென்று கொண்டிருப்பதை நாங்கள் இப்போது அவதானித்திருந்தோம். அது மாத்திரமன்றி நேற்றைய தினம் தொடக்கம் விசேட அதாவது போலீசார் வந்து ரோந்து பணிகளில் ஈடுபட்டு, அதாவது வாக்களிப்பு நிலையங்களுக்கு ரோந்து பணிகளில் தொடர்ச்சியாக ஈடுபட்டதை நாங்கள் காண முடிந்தது. யாழ் மாவட்டத்திலே இம்முறை வந்து முன்னூற்றி தொண்ணூற்றி ஆறு வேட்பாளர்கள் வந்து ஆறு ஆசனங்களுக்காக முன்னூற்றி தொண்ணூற்றி ஆறு பேர் வந்து களத்தில் இறங்கி இருக்கின்றார்கள். நான் நினைக்கிறேன் இது வந்து இந்த தேர்தல் நிலவரம் எப்படி இருக்கும், யார் வெல்வார்கள் என்பது கூட பெரிய ஒரு எதிரும் புதிருமான விடயமாக இருக்கிறது. யாருமே எதிர்கூற முடியாத ஒரு நிலை தான் காணப்படுகின்றது. யாழ் மாவட்டத்திலே ஐ அஞ்சு லட்சத்தி தொண்ணூற்றி மூவாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு பேர் வந்து வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருக்கின்றார்கள். அதே போல் ஐநூற்றி பதினோரு வாக்களிப்பு, அதாவது கிளிநொச்சியை யாழ்ப்பாணத்தை உள்ளடக்கியதாக யாழ் தேர்தல் தொகுதி இருக்கின்றது. ஆக ஐந்து அதாவது யாழ்ப்பாணத்தை கிளிநொச்சியை உள்ளடக்கி ஐநூற்றி பதினோரு வாக்களிப்பு நிலையங்களில் வந்து வாக்குப்பதிவுகள் இடம்பெற்று வருகின்றன. குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் அறுநூற்றி முப்பத்தி நான்கு போலீசார் கடமையில் ஈடுபட்டு படுத்தப்பட்டிருப்பதாக யாழ் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர் மருதலிங்கம் பிரதீபன் நேற்றைய ஊடக சந்திப்பில் தெரிவித்திருந்தார். அது மாத்திரமின்றி அனைத்து தேர்தல் வா வாக்குப்பதிவு நடவடிக்கைகளும் நேற்றைய தினம் வாக்கெண்ணல் நடவடிக்கை அனைத்தும் பூர்த்தி செய்யப்பட்டதாக கூட அவர் குறிப்பாக சுட்டிக்காட்டியிருந்தார். யாழ் மாவட்டத்தை பொறுத்த மட்டிலே ஒரு வன்முறை சம்பவங்களும் அறுபத்தி இரண்டு சட்டமுறைகளும் நேற்று வரை இடம்பெற்றதாகவும் தெரிவித்த யாழ் மாவட்ட தெரிவத்தாட்சியாளர் சுட்டிக்காட்டியிருந்தார். குறிப்பாக நாங்கள் இந்த தேர்தல் கள நிலவரங்கள், அதாவது யாழ் மாவட்டத்தில் எவ்வாறு அமைகின்றது, யாழ் மாவட்ட தேர்தல் கள நிலவரங்களை நாங்கள் உங்களுக்கு உடனுக்குடன் தருவதற்காக காத்திருக்கிறோம். இணைந்திருங்கள் எங்கள் கடிவாளம் செய்தியுடன். வணக்கம்.
அதிரடி தள்ளுபடி. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட நம்பர் ஒன் ஒரிஜினல் லாவ்கோஸ் டிஷர்ட்களை பெற்றுக்கொள்ள இன்றே நாடுங்கள். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்பது ஒன்று நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு இரண்டு.